இப்ப Kallakurichi யில ஏற்பட்ட அந்த கள்ளச்சாராய சாவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு குறைவாக இருந்திருக்கும். மது வருவாயை வைத்துத்தான் நாங்கள் நலத்திட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம், அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுக்கின்றோம். வெக்கமா இல்லை உங்களுக்கு? இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய தலைகுனிவு இல்லையா? சாராய வித்துக்கிட்டு கள்ளச்சாராய சாவுகளுக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒட்டுமொத்த உலகம் உங்களை பார்த்து காரி துப்பும். இந்த புத்தி இல்லாத சில தலைவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு ஆட்கள் இருக்காது. பைத்தியகாரத்தனத்தினுடைய வெளிப்பாடு. இப்படிப்பட்ட தலைவர்கள் இருக்கின்ற வரை கள் தடை தொடர்ந்தே தீரும். நாங்கெல்லாம் பகுத்தறிவு பாசறையிலிருந்து வந்தோம். இந்த லட்சணமா இதான் பகுத்தறிவு பாசறை. பஸ் ஸ்டாண்டு கழிவற மாதிரி நாறுது. கள்ளுக்கு தடை விதிக்காமல் இருந்திருந்தால் அவர் இன்னும் உயிரோடு இருந்திருப்பார். இது பெரியாருடைய பதிவு. இது பகுத்தறிவு பாசறையில வளர்ந்தோம்னு சொல்றாங்கல்ல, இந்த வைகோ, இந்த வீரமணி போன்றவங்களுக்கு என்ன பேர் சொல்றாங்க? வர சொல்லுங்க வாதத்துக்கு பாப்போம். இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர், இதற்கு முன்பு இருந்த ஆட்சியாளர்கள் அனைவரும் பேய் பெட்டியில் வைக்கப்பட வேண்டும். எங்களுக்கு சூடு சொரண வெக்கம் ஏதும் இல்லைன்னு எல்லா அரசியல் கட்சிகளும் மறைமுகமாக ஒத்துக்கொண்டன. தமிழ்நாட்டில் மட்டும் எங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? இந்த முதலமைச்சர் பொறுப்பிலே இருந்து கீழே இறங்குங்கள், சவாலுக்கு வர சொல்லுங்க. இது ஜனநாயக நாடு, உங்களுடைய வேட்டைக்காடு அல்ல. நாங்களும் 18 வருஷமா சொல்றோம்ல, 10 கோடி ரூபாய் கரிசி ஏன் வரல? எதுக்கு 8 கோடி மக்கள் தமிழ்நாட்டில் உயிரோட இருக்கணும்?
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு kal இயக்கத்தினுடைய தலைவர் kal Nallasamy அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
Kallakurichi யில நடந்த விஷயம் தான் வந்து தமிழ்நாட்டில் இப்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு வருது. இது பல முனைகள்ல இருந்து பேசப்படுது. ஒரு முனையில வந்து இழப்பீடு கொடுத்த திமுக விமர்சிச்சு ஒரு பக்கமும், சாராயம் குடிச்சவங்களுக்கு இந்த தியாகி பட்டம் தேவையா, இந்த இழப்பீடு தேவையான்னு கேள்வி கேட்கறாங்க. நம்ம அதுக்குள்ள போக வேணாம். இன்னொரு பக்கம் சாராயமே வேண்டாம், பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு வந்து சொல்றவர்கள் ஒரு பக்கம். அதற்கு நேர்மாறாக நீங்க நிறைய முறை வந்து தமிழ்நாட்டில் வந்து எல்லா செய்தி தொடர்பாளர்கள்கிட்டையும் சொல்லிக்கிட்டு வர விஷயம் என்னவா இருக்குன்னா, சாராயத்திற்கு பதில் கள் வந்து நல்ல பானம், இது வந்து உடல் ரீதியாகவும் மனுஷனுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு பானமாக கள் இருக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டே வரீங்க. எனவே சாராயத்திற்கு பதில் இந்த கள் வந்து விட்டால் இது மாதிரியான விபரீதங்களை எல்லாம் தடுக்க முடியுமா என்பதுதான் ஒரு கேள்வி.
கள் பற்றிய புரிதல் இன்று தமிழ்நாட்டில் பலருக்கும் இல்லை. ஏன் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு கூட இல்லை. அவர்கள் ஆங்காங்கே கூட்டங்களில் பேசி வருகின்றார். தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். இதைத்தான் சட்டப்பேரவையில் திருச்செங்கோடு சட்டப்பேரவை உறுப்பினர் திரு ER ஈஸ்வரன் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள்.
இவை அனைத்துமே புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகளே ஆகும். இவை இரண்டும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை. எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அநியாயமாக இந்த உரிமையை பறித்துக் கொண்டது. பக்கத்தில் பாண்டியில், கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் எங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லா போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? அந்த முதலமைச்சர் பொறுப்பிலே இருந்து கீழே இறங்குங்கள். இதையல்லவா அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்க வேண்டும்? இதையல்லவா சட்டப்பேரவை உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்கள் சட்டப்பேரவையில் பதிவு செய்திருக்க வேண்டும்? இதற்கு பதிலை அல்லவா அவர்கள் கேட்டிருக்க வேண்டும்? அடுத்து, எந்த அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்தானே வந்திருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை, பொறுப்பு அரசுக்கும் உங்களுக்கும் இருக்கின்றதா இல்லையா? இல்லை எனில் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இதற்கு என்ன பதில்? இதை கேட்டிருந்தால் அரசுக்கு சட்டப்பேரவையில் ஒரு நெருக்கடி கொடுத்திருக்க முடியும். இதை மேடையில் அண்ணாமலை அவர்கள் பதிவு செய்திருந்தால் இதற்கு ஒரு தீர்வு கிடைத்திருக்கும். இவர்களெல்லாம் கள்ளை பற்றிய புரிதல் இல்லாமல் ஆங்காங்கே இவ்வாறான கருத்துக்களை பதிவு செய்கின்றார்கள். இது எங்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி விடுகின்றது. அடுத்து, கள்ளுக்கடை திறக்கணுங்கிறாங்க. ஒரு மரத்து கல்ல 48 நாட்கள் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்ல. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medical purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health, இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே கள்ளுக்கு தடையும் கூடாது, கள்ளுக்கு கடையும் கூடாது. நாங்கள் கள்ளை இறக்கி சந்தைப்படுத்துகின்றோம் அரசியலமைப்பு சட்டப்படி. தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கின்றது. நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டப்படி நாங்கள் கள் இறக்குகின்றோம், நீங்கள் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? பீகாரில் 9 ஆண்டுகளுக்கு முன்பு பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது. அப்போது அங்கே சாராயத்துக்கு, இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு.
இந்த பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு குற்ற ஆவண பதிவில் பீகார் குறிப்பிடும் போது பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு பீகாரில் குற்றங்களும் கள்ளச்சாராய சாவுகளும் விபத்துக்களும் வெகுவாக குறைந்து போயுள்ளன என சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட குற்றங்கள் இந்த மதுவிலக்கு இல்லாத காரணத்தால் கூடிக்கொண்டே செல்கின்றது. ஆக பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். சில ஆண்டுகளுக்கு முன்பு பீகாரிலும் Kallakurichi யை போல கள்ளச்சாராய சாவு ஏற்பட்டது. அப்போது அந்த அரசு சாவுகளுக்கு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. இது ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிவிடும், கள்ளச்சாராய சாவுகளை ஊக்குவித்ததாகவும் அந்த வணிகத்துக்கு ஊக்கம் ஆக்கம் கொடுத்ததாகவும் இருக்கும் என சொல்லி நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. அதே நேரத்தில் கடந்த ஆண்டு மரக்காணத்தில் 23 பேர் இறந்து போனார்கள். அவர்கள் ஒரு சாவுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் அரசு நிவாரணம் கொடுத்தது. இன்றும் 50 பேர்களுக்கு தலா 10 லட்சம் அளவுக்கு நிவாரணம் கொடுக்கவிருக்கின்றது. இதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகும். ஆக கள் ஒரு மதுவோ போதைப் பொருளோ அல்ல, இது உணவு. கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. கள் இறக்குறோம், தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி காவல்துறை எங்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டப்படி கள் இறக்கி சந்தைப்படுத்துகின்றோம், நீங்கள் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி எங்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian Constitution. நாங்களும் 18 ஆண்டுகளுக்கும் மேலாக போராடி கொண்டிருக்கின்றோம். அரசு தரப்பிலே இருந்து எந்த ஒரு நியாயமான பதிலும் இல்லை. கள்ளுக்கு விடுதலை கிடைக்கவில்லை. மக்களாகிய நாம் செம்மறியாடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் ஓநாய்களாகவே இருப்பார்கள் என்பதற்கு இந்த கள் தடை ஏற்ற சான்று. கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதும், செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும், இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்கள் இருந்த போதும், இப்போது ஸ்டாலின் இருக்கின்ற போதும் சென்னையில் அஸ்வமேத யாகங்களை நடத்தினோம்.
யாக குதிரையை தடுத்து நிறுத்தி கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள்தான் என அரசு தரப்போ அரசியல் கட்சிகள் தரப்போ நிரூபித்து விட்டால் kal iyakkam தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தவறை தோல்வியை ஒப்புக்கொள்ளும். அப்படி தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்கின்ற பொழுது, தோல்வியை தவறை ஒப்புக்கொள்கின்ற பொழுது kal iyakkam ஒரு சான்றாண்மை கொண்ட இயக்கமாக மாறும். இதைத்தான் வள்ளுவர் பதிவு செய்கின்றார். சால்பிற்கு கட்டளையாதனில் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொளல். ஒரு மனிதன் சான்றோனா இல்லையா என்பதற்கு உரைகள் எது என்றால் தோல்வியை தவறை ஒப்புக்கொண்டு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்பவன் சான்றோன். அந்த அடிப்படையில் kal iyakkam ஒரு சான்றாண்மை கொண்ட இயக்கமாக மாறும். மொத்தத்தில் kal இயக்கத்தினுடைய வரலாற்றில் தோல்வி என்ற பதிவுக்கு இடம் இல்லவே இல்லை. அந்த யாகத்தினுடைய முடிவில் யாரும் குதிரையை தடுத்து நிறுத்தி வாதிட முன்வரவில்லை. முடிவில் எதற்காக உங்களுக்கு கட்சி, எதற்காக தலைவர் பதவி, எதற்காக ஆட்சி, வெட்கமாக இல்லை என சொல்லி சென்னை பிரகடனத்தை முடித்தோம். எங்களுக்கு சூடு சொரண வெக்கம் ஏதும் இல்லைன்னு எல்லா அரசியல் கட்சிகளும் மறைமுகமாக ஒத்துக்கொண்டன. இன்னைக்கு சொல்ற 8 கோடி மக்கள்ல யார் வந்து கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான், மதுதான், தடை செய்யப்பட வேண்டிய பண்டம் தான் என நிரூபித்து விட்டால் kal iyakkam நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும். வெற்றி பெற்றவர்களுக்கு 10 கோடி ரூபாய் பரிசு கொடுக்கும். இது 8 கோடி மக்களுக்கு kal iyakkam எடுக்கும் சவால். அப்படி இருக்கின்ற பொழுது 8 கோடி மக்கள் தமிழ்நாட்டில் எதற்காக அடிமைகளாக இருக்க வேண்டும்? வள்ளுவர் சொல்லுகின்றார், எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலதார். உலகளாவிய நடைமுறைக்கு மாறாக ஒருவர் அமைத்துக் கொண்டால் தன்னுடைய வாழ்க்கையை அவர் அறிவில்லாதவர் என வள்ளுவர் பதிவு செய்கின்றார். அதற்கு மேலே ஒரு படி போய் உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அழகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலகு கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டிலே மட்டும் ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். இப்படி குறுக்கு சால் ஓட்டுவோனை ஒருமையில தான் பதிவு பண்றாரு, உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும். இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர், இதற்கு முன்பு இருந்த ஆட்சியாளர்கள் அனைவரும் பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டியவர். எங்களை பொறுத்தளவுல தமிழ்நாடு kal iyakkam கொண்டிருக்க கூடிய கோரிக்கையில் நியாயம் இல்லை என நிரூபித்தால் எப்போதும் அந்த வாத விவாதத்தில் நாங்கள் கலந்து கொள்ளவிருக்கின்றோம். இந்த வாத விவாதம் ஒரு அரங்கத்தில் நடைபெறும். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கருதி பத்திரிகை ஊடகங்கள் மட்டுமே பார்வையாளராக இருப்பார்கள். நேரடி ஒளிபரப்பும் இருக்கும். இந்த வாத விவாதத்தில் நிரூபித்து விட்டால் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வோம், 10 கோடி ரூபாய் பரிசும் கொடுப்போம். இது சவால். ஆனா யாரும் அல்ல. அதாவது கள்ளுக்கு தடை நீக்கப்பட்டிருந்தால் இப்ப Kallakurichi யில ஏற்பட்ட அந்த கள்ளச்சாராய சாவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு குறைவாக இருந்திருக்கும்.
அங்கதான் ஒரு புது கேள்வி எழுது.
என்னன்னா வந்து ஊரடங்கு காலகட்டத்தில் வந்து சாராய கடைகள், மது கடைகள் அனைத்தும் மூடப்பட்ட போது போதைக்காக வந்து இந்த மக்கள் வந்து சானிடைசரையோ இல்லை இந்த போதையின் வஸ்துக்கள் எதுல இருக்கக்கூடிய அந்த மூலப்பொருட்கள் குடிக்கின்ற அந்த ஒரு பதத்தில் இல்லைனாலும் கூட அதை குடிச்சு வந்து உயிரிழந்த தன்மை இருக்கிறது. எனவே போதை தான் அதிக பழக்கம் என்றால் அந்த போதைக்கு அடிமையானவர்கள் எப்படி கல்லுக்கான இல்லை கல் தரக்கூடிய இந்த போதை மட்டுமே போதும்னு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இல்லை இல்லையா?
கல்லுல ஆல்கஹால் அளவு 4.5%, tasmac மதுவுல 42.8%. If it is evil which is lesser evil. அதான் Jeremy Bentham, the father of the law, பதிவு பண்றாரு. Law is an evil, lesser evil will be enacted as law. சட்டம் என்பது கெடுதி விளைவிக்கக்கூடியது, குறைவான கெடுதி விளைவிக்கக்கூடியதைத்தான் சட்டமாக இயற்ற வேண்டும் என்று.
அதுதான் என்னுடைய கேள்வி என்னன்னா, குறைவான
4.5 குறைவா, 42.8 குறைவா?
அதை தான் நானும் கேட்கிறேன். அதாவது வந்து குறைவான மது, அதாவது குறைவான அந்த போதை பழக்கம்.
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன். மொத மொத கேரளாவுல கொரோனா தாக்குச்சு. அப்போ ஊரடங்கு பிறப்பித்தார்கள். கேரளாவில் மதுக்கடைகளை மூடினார்கள், கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்தது. நெடுஞ்சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது அந்த உத்தரவு. கேரளாவில் மதுக்கடைகளை மூடினார்கள், கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். கடந்த ஆட்சியில், காங்கிரஸ் ஆட்சியில் கேரளாவில் படிப்படியாக மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட போது கள் மீது அரசு கை வைக்கவில்லை. நேரு காலத்தில் இந்திய அளவில் மதுவிலக்கு கொண்டு வரும் பொருட்டு ஸ்ரீமன் நாராயணன் கமிட்டி நியமிக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஜஸ்டிஸ் டேக்சந்த் கமிட்டி உருவாக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கேரளாவில் AP Udayabhanu committee உருவாக்கப்பட்டது. அடுத்து குஜராத்தில் NM Miyaboy committee உருவாக்கப்பட்டது. இந்த கமிட்டிகள் அனைத்துமே அரசுக்கு பரிந்துரை செய்கின்ற பொழுது கள்ளினுடைய உற்பத்தி நுகர்வு ரெண்டும் குறைந்து போய் கொண்டிருக்கின்றது, இது கூட்டப்பட வேண்டும். அதே நேரத்தில் இறக்குமதி மதுக்கள், இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்கள், இவைகளுடைய உற்பத்தியும் நுகர்வும் கூடிக்கொண்டே இருக்கின்றது, இது குறைக்கப்பட வேண்டும், முடிந்தால் இவற்றிற்கு தடை விதிக்கப்பட வேண்டும் என்றுதான் அரசுக்கு பரிந்துரை செய்திருக்கின்றார்கள். கள்ளுக்கு தடை விதிக்க சொல்லி எந்த ஒரு குழுவும் பரிந்துரை செய்யவில்லை. 2009 தமிழ்நாட்டில் கள்ளுக்கு தடையை நீக்கும் பொருட்டு நீதியரசர் KP Sivasubramaniam தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. அதே ஆண்டு கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது அறிக்கையை அவர் அரசிடம் சமர்ப்பித்து விட்டார். இதுவரை அந்த அறிக்கை வெளியிடப்படவில்லை. 2011 ஆட்சி மாற்றத்துக்கு பிறகும் வெளியிடப்படவில்லை. 2021 ஆட்சி மாற்றத்துக்கு பிறகும் வெளியிடப்படவில்லை. ஏன்? லட்சக்கணக்கான பேர் நாங்க போய் பதிவு பண்ணோம். நாங்க என்ன பைத்தியக்காரரா? எங்களுடைய உணர்வுகளை மதிக்க தெரிய வேண்டாம் அந்த அரசுக்கு? நாங்கெல்லாம் வேலை இல்லாமையா போய் பதிவு பண்ணோம். என்ன அரசு இது? மது வருவாயை வைத்துத்தான் நாங்கள் நலத்திட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம், அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுக்கின்றோம். வெக்கமா இல்லை உங்களுக்கு? இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய தலைகுனிவு இல்லையா?
அதாவது விவசாயிகளாகிய நாங்கள், கரும்பு விவசாயிகளாகிய நாங்கள் ஏமாளிகள். எங்களுடைய அறியாமையை நீங்கள் அறுவடை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். டாஸ்மாக் மது மூலம் உங்களுக்கு ஆண்டுக்கு வருமானம் எவ்வளவு? 50,000 கோடி. அந்த மது தயாரிப்புக்கான மூலப்பொருள் எது? மொலாசஸ். மொலாசஸ் எதுல இருந்து கிடைக்குது? கரும்புல இருந்து கிடைக்குது. கரும்பு யார் பயிர் பண்றா? விவசாயிகள் பயிர் பண்றாங்க. பயிர் பண்ண கரும்பு எங்க கொடுக்குறாங்க? சர்க்கரை ஆலை கொடுக்குறாங்க. சர்க்கரை ஆலை எப்படி பணம் கொடுக்குறாங்க? கரும்பு கட்டுப்பாட்டு ஆணை 1966 படி கரும்பில் பெறப்படும் சர்க்கரையினுடைய அளவை கணக்கிட்டு சர்க்கரைக்கு மட்டும்தான் பணம் கொடுக்குறாங்க. உபப்பொருள் என்னென்ன கிடைக்குது? மொலாசஸ், பகாஸ், சக்கை, பிரஸ்மெட். இதுக்குண்டான பணம் கொடுக்குறீங்களா? இல்லை. இவற்றிற்குண்டான தொகையையும் விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என அரசால் நியமிக்கப்பட்ட பர்காவா அரசுக்கு பரிந்துரை செய்தார். பர்காவா இறந்து பல ஆண்டுகள் ஆச்சு. மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, காட்சியில மாற்றம் இல்லை. இன்னைக்கு தனி பட்ஜெட் போட்டாங்க. போன பட்ஜெட் விவசாய பட்ஜெட் 31,000 கோடி. அதுல இலவச மின்சாரத்துக்கு 6,500 கோடி. இது அத்தனை பேர்த்துக்கு தெரியுது. விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்குறாங்க. இதனால நாங்க வீடுகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் வணிக நிறுவனங்களுக்கும் கூடுதலா செலுத்த வேண்டியது இருக்குது. எங்க தலையில வெடியுது, இவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னு பேசுறவங்க இருக்காங்கல்ல. சரி, அந்த 6,500 கோடி வேண்டாம், இந்த 50,000 கோடி இந்த புறம் தள்ளுங்க, எங்களுக்கு இந்த தனி பட்ஜெட்டே வேண்டாம், எங்களுடைய பண்டத்தை இலவசமா வாங்கிட்டு இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களே. ஒரு உலக அளவில் மதுவிலக்கு தோற்று போயிருந்தாலும் ஒரு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கை நோக்கியே இருக்க வேண்டியது அவசியம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? உங்களுடைய இலக்கே மது நோக்கி இருக்குது. இதா மக்கள் நல அரசு. குடிதழியே கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியே நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். இந்த மாதிரி சாராய வித்துக்கிட்டு கள்ளச்சாராய சாவுகளுக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒட்டுமொத்த உலகம் உங்களை பார்த்து காரி துப்பும். அப்புறம் எதுக்கு வள்ளுவருக்கு கோட்டம்? எதுக்கு வள்ளுவருக்கு குமரையில சிலை? எதுக்கு ஒவ்வொரு அரசு பேருந்துல வள்ளுவருடைய பட குரல் படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயிலா? நாங்கெல்லாம் ஏமாளிகளாக இருக்கின்ற வரை நீங்க எல்லாம் ஓநாய்களா தான் இருப்பீங்க. வர சொல்லுங்க, நேருக்கு நேரு சவாலுக்கு வர சொல்லுங்க.
இப்போது
இது ஜனநாயக நாடு, உங்களுடைய வேட்டைக்காடு அல்ல. நாங்களும் 18 வருஷமா சொல்றோம்ல, 10 கோடி ரூபாய் பரிசு ஏன் வரல? எதுக்கு 8 கோடி மக்கள் தமிழ்நாட்டில் உயிரோட இருக்கணும்? ஏன்? சரி, சிலர் சொல்றாங்க ஆல்கஹால் இல்லாத உணவைத்தான் உண்பேன், பானத்தை தான் பருகுவேன். நீ சாகர தவிர வழியே கிடையாது. ஆல்கஹால் இல்லாத உணவும் கிடையாது, பானமும் கிடையாது. நீங்க மாவாட்டுறீங்க, இட்லி சுடுறீங்க, உடனே மாவாட்டணும்னு இட்லி சுட்ட இட்லி சுட முடியுமா? தோசை வார்க்க முடியுமா? புளிச்சு போகணும். புளிச்சு போகும்போது ஃபர்மெண்டேஷன் ஆல்கஹால் வந்துரும். ஆக கறக்கக்கூடிய பால் ஆல்கஹால் இருக்காது. அதே மோரா தயிரா மாறும்போது ஆல்கஹால் வந்துரும். சுடுசோத்துல ஆல்கஹால் இருக்காது. அதே பழைய சோறா வரும்போது ஆல்கஹால் வந்துரும். இது இயற்கை. நாங்க நெல்லு நடுறோம், ஒரு விளைநிலத்துல சேடை பாய்ச்சி உழவு ஓட்டி உடனே நாத்து நட்டா நாத்து துளிர்க்காது. ஒரு 10 நாளாவது சேரை வந்து ஆற போடணும், ஊற போடணும். அப்ப அதுல ஆல்கஹால் வந்துரும். அதுக்கு பின்னாடி நாத்து நட்டா உடனே துளிர்க்கும். ஆக பயிர்களுக்கும் ஆல்கஹால் தேவை. இந்த புத்தி இல்லாத சில தலைவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு ஆல்கஹால் இருக்காது. பைத்தியகாரத்தனத்தினுடைய வெளிப்பாடு. இப்படிப்பட்ட தலைவர்கள் இருக்கின்ற வரை கள் தடை தொடர்ந்தே தீரும். மக்களுடைய அறியாமையை எளிதாக அறுவடை செய்து விடுகின்றார்கள். தேர்தல் வருதுன்னா நாங்க என்ன கேட்கிறோம்? என் வீட்டுல எவ்வளவு கொடுப்பேன் நீ எனக்குன்னு கேட்கிறோம். அதை கொடுக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு? அந்த லிக்கர் லாபிகிட்ட இருக்கு. இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி, ஆளுகின்ற கட்சி, எதிர்கட்சி எல்லா தேர்தல் நேரத்துல அவங்க கையேந்திடுறாங்க. ஏன்னா நாங்க தான் கேட்கிறோமே, என் வீட்டுல எவ்வளோ ஓட்டு எவ்வளவு கொடுப்பேன் நீ எனக்குன்னு. அதாவது இதுல எவ்வளவு வருவாய் வருதுன்னு பாருங்க. அதாவது மகாலிங்கன் ஒருத்தர் இருந்தார், அருட்செல்வர், தொழில் அதிபர், பொள்ளாச்சிக்காரர். அவரு 9 வருஷத்துக்கு முன்னாடி காலமாகிறார். அப்போ அவருடைய பத்திரிகை ஓம் சக்தியில பதிவு பண்றாரு டிசம்பர் இதழ்ல. காலி பாட்டில் விலை 3 ரூபாய், உள்ள இருக்கக்கூடிய பிராந்தியினுடைய மதிப்பு 9 ரூபா, அடக்க விலை 12 ரூபா, tasmac கடையில விற்கிறது 350 ரூபாய். எவ்வளவு லாபம் என்பதை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். நாசிக் அச்சகத்துல ரூபா நோட்டு அடிச்சா கூட இந்த ஆதாயம் வராது. அதனாலதான் இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி, லெட்டர் பேட் கட்சி எல்லாம் சாராய பானைக்குள்ள வந்திருக்காங்க. சரித்திரம் படைச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மந்திரிக்கு பல பேர் சாராயம் காய்ச்சறாங்க. அவங்களுக்கு தான் வாக்கு நாங்க குத்துறோம், சாத்தக்கு சாத்தக்கு சாத்தக்குன்னு. என்ன நாடு இது? இவங்களுடைய வேட்டைக்காடா? பேய்ப்பட்டியலில் வைக்கப்பட வேண்டும்னு சொல்லிட்டேன். என்ன கொடுமை இது? சரி, உங்களுக்கு ஒரு ஐயப்பாடு வரலாம். என்னடா அது, இவன் திருக்குறளை மேற்கோள் காட்டுறானே, வள்ளுவர் கள்ளுண்ணாமின்னு சொல்லியிருக்காரு, ஐயப்பாடு வருதா? வருதா? வள்ளுவர் என்ன சொல்றாரு? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. வள்ளுவனாகிய நான் சொன்னாலும், பெற்றவர்கள் சொன்னாலும், பெரியவர்கள் சொன்னாலும், ஆன்றோர்கள் சொன்னாலும், சான்றோர்கள் சொன்னாலும், அதில் இருக்கக்கூடிய உண்மையை அறிந்து தெரிந்து தெளிந்து புரிந்து கொள்ளுவதை கொள்ளு, தள்ளுவதை தள்ளுங்கிறார். அது பகுத்தறிவு. நாங்கெல்லாம் பகுத்தறிவு பாசறையில இருந்து வந்தோம். இந்த லட்சணமா இதான் பகுத்தறிவு பாசறை. இந்த பஸ் ஸ்டாண்டு கழிவற மாதிரி நாறுது.
வள்ளுவர் கொல்லாமைன்னு சொன்னாரு, புலால் உண்ணாமைன்னு சொன்னாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கசாப்பு கடைகள் எல்லாம் மூட முடியுமா வள்ளுவர் சொன்னார்னு? மீனவர்கள் யாரும் கடலுக்கு போக வேண்டாங்க, வள்ளுவர் சொல்லியிருக்காரு. கொல்லாமை புலால் உண்ணாமை தடுத்து நிறுத்திட்டா இலங்கைக்கு தமிழ்நாட்டுக்கு உண்டான அந்த மீனவர் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாமே. வள்ளுவர் சொன்னது ஒழுக்கம் சார்ந்த ஒன்று, சட்டம் சார்ந்த ஒன்று அல்ல. ஒழுக்கம் சார்ந்த ஒன்று என்பது ரெக்கமெண்டேட்டரி, பரிந்துரைக்கக்கூடியது. சட்டம் சார்ந்த ஒன்றைத்தான் நடைமுறைப்படுத்த முடியும். அரசியல் அமைப்பு சட்டம் 47வது பிரிவு என்ன சொல்லுது? The state shall regard raising the level of nutrition and the standard of living of its people and the improvement of public health as among its primary duties, and in particular the state shall endeavor to bring about the prohibition of the consumption, except for medical purposes, of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரிக்கு பொருள் விளக்கம் சொல்லுங்க. We want interpretation for Article 47. வாங்கல, உச்ச நீதிமன்றம் போனோம். அங்க என்ன சொன்னாங்க நீதி அரசர்கள்? It is the policy matter of the state government. இது தமிழ்நாடு அரசனுடைய கொள்கை முடிவு, நீதிமன்றம் தலையிடாது. We want interpretation for policy matter. What is policy matter? Consumption or prohibition, that is the policy matter of the government. மதுவா மதுவிலக்கா, மதுவா மதுவிலக்கா, கன்சம்ஷன் ஆர் ப்ரொஹிபிஷன், இதுதான் அரசனுடைய கொள்கை முடிவா இருக்கணும். மதுக நிலைப்பாட்டுக்கு வந்துட்டீங்க. ஏன் கல்லுக்கு தடை? கல்லுல கலப்படம் பண்ணாங்க, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியல, ஆகவே தடை. It is not policy, it is inefficiency of the government. இது அரசனுடைய கைலாகாத்தனம். ஒரு அரசனுடைய கைலாகாத்தனம் எப்படி கொள்கை முடிவாகும்? இதுக்கு யார் பதில் சொல்றது சொல்லுங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க பாப்போம். என்ன அநியாயம் இது சார்? பெரியார் தூக்கி வச்சிருக்காங்கல்ல. பெரியார் 1963ல கும்பகோணத்தில் நடந்த ஒரு கூட்டத்துல பேசுகின்ற பொழுது பதிவு பண்றாரு, நான் காங்கிரஸ் கட்சியில இருந்த போது 1921 காங்கிரஸ்காரர்களுடைய பேச்சை கேட்டு கல்லிறக்கி 500 தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தி விட்டேன். அது எவ்வளவு முட்டாள்தனம் என்பதை நான் இன்று உணர்கின்றேன். கல்லூர் தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருளோ மதுவோ அல்ல, அது ஒரு உணவு. இறக்கிய கல்ல மரத்தடியிலேயே குடிக்கிறதுக்கு வித்துட்டா எந்த பாதிப்பும் வராது. கள் மீதான ஆளுமையை அரசு கைவிட வேண்டும். ஏலம் கடை என்று இருந்தால்தான் கலப்படம் போன்ற தவறுகளுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆகவே கள் மீதான ஆளுமையை அரசு கைவிட வேண்டும். எனது தங்க கண்ணம்மா, கண்ணம்மானுடைய கணவர் மாப்பிள்ளை நாயக்கரு அதிசார வயிற்றுப்போக்கு நோயால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. கள்ள குடிச்சா நல்லது அப்படின்னு மருத்துவர் சொல்ல கேட்டு குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. நோய் கட்டுக்குள்ள இருந்தது. நோயினுடைய அறிகுறி வெளியே தெரியல. இதுக்கு இடையில மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க. தெரியாதனமா கல்லுக்கு தடை வச்சுட்டாங்க. கல்லு கிடைக்காம போச்சு. கொஞ்ச நாள் திருட்டு கல்லை குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இது கேவலம்னு சொல்லி கள்ளு குடிக்கிறத நிறுத்திட்டாரு. நோய் முத்தி போய் 5 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டாரு. கல்லுக்கு தடை விதிக்காமல் இருந்திருந்தால் அவர் இன்னும் உயிரோடு இருந்திருப்பார். இது பெரியாருடைய பதிவு. இது பகுத்தறிவு பாசறையில வளர்ந்தோம்னு சொல்றாங்கல்ல, இந்த வைகோ, இந்த வீரமணி போன்றவங்களுக்கு என்ன பதில் சொல்றாங்க?
வர சொல்லுங்க வாரத்துக்கு பாப்போம். எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வர சொல்லுங்க பாப்போம். ஒலித்த காலம் நாம் உபரி எலிப்பகை நாகம் உயிர்ப்பக்கடும். ஆயிரக்கணக்கான எலிகள் ஒன்றிணைந்து வந்தாலும் நாக தலை தூக்குனா நாகத்தினுடைய காத்து பட்டா எலிகள்லாம் மடிஞ்சு போயிரும். அந்த மாதிரி எங்களுக்கு 100க்கு 100 எங்களோட நியாயம் இருக்கின்றது. சவால் 8 கோடி மக்களுக்கு சவால். வர சொல்லுங்க பாப்போம். அப்புறம் எதுக்கு கள்ளுக்கு தடை? நீங்க 8 கோடி மக்கள் தமிழ்நாட்டு உயிரோடு இருக்கணும், வெக்கமா இல்ல? அதாவது கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவித்தால் தமிழ்நாடு முதன்மை மாநிலமா மாறும். பனை, தென்னை, ஈச்ச மரங்கள் இருந்தால் அவற்றிலிருந்து நீராவாகவோ கள்ளாகவோ பதநீராகவோ இறக்கியும் குடித்தும் விற்றும் கொள்ளலாம். இவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி உள்நாட்டிலும் உலக அளவிலும் சந்தைப்படுத்தியும் கொள்ளலாம். அரசனுடைய தலையீடு குறுக்கீடு இருக்காது. அதே நேரத்தில் கலப்படம் போன்ற தவறுகள் நடப்பதாக கண்டறியப்பட்டால் கடுமையான தண்டனை இருக்கும் என்ற அறிவிப்போடு நிறுத்தி கொண்டார். இன்னைக்கு இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம லட்சக்கணக்கில் வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணிட்டு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. இது சுற்றுச்சூழலை பாதிக்காத ஒரு தொழில், ஒரு குறைஞ்ச முதலீடு. இன்னைக்கு ஏற்றுமதி பண்ணலாம். பவுச்சில், பாட்டில்ல, டின்கள்ல, டப்பாக்கள்ல, டட்ரா பேக்கிங்ல அடைச்சு மேலை நாடுகள்ல, வளர்ந்த நாடுகள்ல, தலைநகரங்கள்ல, நட்சத்திர விடுதிகள்ல, பன்னாட்டு விமான தளங்கள்ல, வரி செலுத்தப்பட்ட கடைகள்ல இவற்றை சந்தைப்படுத்துகின்ற பொழுது பெரிய அளவிலான அந்நிய செலாவணி தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். தமிழ்நாடு தலை நிமிரும், முதன்மை மாநிலமா மாறும். ஏன்னா இந்தியாவில் 8 கோடி பனைமரங்கள் இருக்கு. இன்னைக்கு 5 கோடி பனைமரங்கள் தமிழ்நாட்டுல தான் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு எந்த நாட்டுக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட அருமையான வாய்ப்பு கொட்டி கிடக்குது. பனைகளுக்கு யாராச்சும் நீர் பாய்ச்சி இருக்கிறோமா? இல்லை. ரசாயன உரம் போட்டிருக்கிறோமா? இல்லை. பூச்சி மருந்து, பூஞ்சால மருந்து, களைக்கொல்லி தெளிச்சிருக்கிறோமா? இல்லை. ஆகவே இவற்றிலிருந்து இறக்கக்கூடிய கள் உலகத்தரம் வாய்ந்ததா இருக்கும். இன்னைக்கு பூமி பந்து சூடாகிட்டே போகுது. நடப்பாண்டுல புதிய உச்சத்தை தொட்டு இருக்கின்றது. சூடு, வெப்பம், புதிய பதிவு. ஆக உலக அளவில் இன்றைக்கு பிராண்டி, விஸ்கி, ரம்மு, சாராயம் போன்ற கடின பானங்களுக்கு வரவேற்பு இருக்காது. கள் போன்ற மென்பானங்களுக்கு தான் வரவேற்பு இருக்கு. அப்படி ஒரு நிலை உருவாகின்ற பொழுது தமிழ்நாட்டுக்கு எந்த அளவு ஆதாயம் கிடைக்குங்கிறத சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் சிந்திக்க வேண்டாமா ஒரு தொலைநோக்கு பார்வையில? நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். ஒரு திட்டம் தீட்டுவதால் விளையும் நன்மை என்ன, தீமை என்ன, இரண்டையும் எடை போட்டு விடை கண்டு நன்மை கூடுதலாக இருந்தால் செய்ய வேண்டும், தீமை கூடுதலாக இருந்தால் கைவிட வேண்டும். இதுதான் ஒரு திட்டமிடலுக்கு உண்டான இலக்கு, இலக்கணம். எங்க போச்சு உங்களுக்கு? அப்புறம் எதுக்கு உங்களுக்கு வள்ளுவர் கோட்டம்? குளத்தை நிரவி கோட்டம் கட்டி இருக்கீங்களே. இல்ல வர சொல்லுங்க வாரத்துக்கு. தைரியம் இருந்தா, துணிச்சல் இருந்தா எதிர்கொள்ள kal iyakkam தயாரா இருக்கு. எந்த நேரத்திலையும் தயார். இது சவால் கட்சிகளுக்கு மட்டுமல்ல, ஆட்சியாளர்களுக்கு மட்டுமல்ல, 8 கோடி மக்களுக்கும் சவால் விடுறோம். வர சொல்லுங்க.
சரிங்க, உங்கள் சவாலை முன்னிறுத்தி உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து உங்கள் நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள்ங்க.
நன்றி, நன்றி, நன்றி.